வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். அனுர அரசு சார்ந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்து 8 மாதங்களை தாண்டி இருந்தாலும் தொடர்ச்சியாக அவர்கள் மீதும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. அதாவது கட்சிகள் சார்ந்து முன்வைக்கின்றார்கள், இவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், இல்லை என்று சொன்னால் மக்கள் சிந்திக்கின்றார்கள் இவர்கள் தங்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் இவற்றை நிறைவேற்றவில்லை என்று. இதிலும் குறிப்பாக தொடர்ச்சியாக எதிர்வருகின்ற நாட்களில் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் இவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்காக என்று சொல்லி ஐக்கிய மக்கள் சக்தி சொல்வதையெல்லாம் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவைகள் சார்ந்துதான் பார்க்க போகின்றோம். மக்கள் வழங்கிய ஆணையை உதாசீனம் செய்யும் வகையில் அனுர அரசு செயற்படுகிறது. எதிர்வரும் தேர்தலில் அந்த அரசை வீட்டுக்கு அனுப்பி வைப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்திருக்கிறார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு நேற்று தினம் விசாரணைகளுக்காக சென்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு பதில் அளிக்கும் போதுதான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. திருடர்களை பிடிப்பதற்கும் ஊழல் மோசடிகளை இல்லாதொழிப்பதற்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஊழல் எதிர்ப்புக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். ஊழல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களை அச்சுறுத்துவதாயின் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காகவே நாங்கள் ஒன்றிணைந்திருக்கிறோம். நீதிமன்றம் சுயாதீனமான முறையில் செயற்படும் என்ற நம்பிக்கை தங்களுக்கு இருக்கிறது. ஊழல்வாதிகளை பிடிப்பதற்காக இந்த அரசு தேர்தல் பரப்புரை மேடைகளில் குறிப்பிட்டது. பல பில்லியன் ரூபாய் மோசடி செய்தவர்கள் உள்ளார்கள். அந்த வழக்குகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். வெளிநாடுகளில் பதுக்கி வைத்துள்ள சொத்துக்களை முடக்குவதாக குறிப்பிட்டார்கள். உகண்டாவில் இருந்து நிதியை கொண்டு வருவதாக குறிப்பிட்டார்கள். ஆனால் இன்று இவற்றை மறந்துவிட்டு பிரதான எதிர்க்கட்சியை முடக்கும் செயற்பாடுகள்ல அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலேயும் எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தும் செயற்பாடுகளை அரசு பெரும்பான்மை பலத்தை வைத்துக் கொண்டு மேற்கொள்கின்றது. அரசின் முறைகேடான செயற்பாடுகளை வெளிப்படுத்தும் போது அந்த முறைகேடுகள் குறித்து ஆராயாமல் முறைகேடுகளை முன்வைக்கும் தரப்பினர் இன்று இலக்கு வைக்கப்படுகின்றார்கள். உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளை ஸ்தாபிக்கும் போது கட்சியின் கொள்கை மற்றும் தீர்மானங்களுக்கு எதிராக செயற்பட்ட கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு எமது கட்சி ஒத்துழைப்பு வழங்குவதாக ஒருபோதும் தீர்மானிக்கவில்லை. எதிர்வரும் தேர்தலில் ஆட்சியை கைப்பற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள சந்தர்ப்பத்தில் நாங்கள் எவ்வாறு தேசிய மக்கள் சக்திக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம்? எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்துள்ளதால் எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கு அரசு தீவிர அவதானம் செலுத்தியுள்ளது என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதையும் தாண்டி அரசு அதிகாரிகள் இந்த அரசுக்கு எதிராக வெகு விரைவில் வீதியில் இறங்கி போராடுவார்கள் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவர் நேற்று தினம் ஒரு நிகழ்வு ஒன்றுல கருத்து தெரிவிக்கிற போதுதான் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். தொழில் நடவடிக்கைகள் சார்ந்து அவர் நிறைய விடயங்கள் பேசியிருந்தார். நடுத்தர மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில இந்த அரசு செயற்படுகிறது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் நடுத்தர மக்களை பாதுகாப்பதாக குறிப்பிட்டார். ஆனால் இன்று நடுத்தர மக்களுடைய தொழில் நடவடிக்கைகளை முற்றாக இல்லாது ஒழிக்கும் வகையில அரசு தொடர்ச்சியாக செயற்பட்டு கொண்டிருக்கு. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு விவகாரம் மற்றும் கலன் விடுவிப்பு அதிகாரத்தில் அரசின் முறைகேடான செயற்பாடு அரசு அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. அரசு சேவையாளர்கள் அரசுக்கு எதிராக வெகு விரைவில் குரல் எழுப்புவார்கள், அவர்கள் வீதியில் இறங்கி இந்த அரசுக்கு எதிராக போராடுவார்கள் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. அரசு சேவை வினைத்திறனாக்குவதற்கு குறிப்பிட்டு கொண்டு அந்த சேவையை அரசியல் மயப்படுத்தும் வகையில அரசு செயற்படுகிறது. அரசின் செயற்பாடுகளை மக்கள் வெகு விரைவில் விளங்கிக் கொள்வார்கள். தேசிய மக்கள் சக்தியிட அரசியல் செயற்பாட்டாளர்களை செயற்பட்ட ஷானி அபேசேகர மற்றும் ரவி செனவிரத்தின ஆகியோரின் நியமனம் தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் குறிப்பிடப்பட்ட அந்த விடயம் பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த வருடம் மக்கள் விடுதலை முன்னணியின் ஊடக சந்திப்புகளை நடத்தியிருந்தார்கள். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்ட விடயத்தினை உண்மை கத்தோலிக்க சபை வெளிப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தை நாம் முன்வைத்திருந்தார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்படுவதாக அரசு குறிப்பிடுகிறது. வரவேற்கத்தக்க விடயம். தேர்தல் காலத்தில் தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட பொய்களுக்கு முடிவு அப்போதுதான் கிடைக்கும் என்ற விடயத்தையும் நாமல் ராஜபக்ஷ முன்வைத்திருக்கிறார். இவ்வாறு பல பேர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற பொழுது இலங்கையின் பொருளாதார மீட்சிக்காக சிறந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன், அந்த திட்டத்தை அனுர அரசு முறையாக செயற்படுத்த வேண்டும், அரசியல் பிரபலியத்துக்காக ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாடுகளை வந்து மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமைகள் ஏற்படக்கூடும் என்ற ஒரு விடயத்தை வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சொல்லியிருக்கிறார். இவர் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகரத்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தினவினால் படைக்கப்பட்ட நூல் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றும் போதுதான் ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். உண்மையில் பந்துல குணவர்த்தினால் அந்த நூல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நூலில் வந்து கடந்த ஆட்சி காலங்களில் எந்தெந்த விடயங்களை செய்தார்கள் என்கின்ற விடயம் சார்ந்து பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல வந்து அந்த நூல் அதிகளவில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு நன்மைக்கு என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஏனென்றால் 75 ஆண்டு கால அரசுகளை விமர்சிப்பவர்கள் எவையேனும் இவற்றை தெரிந்து கொள்ளட்டும் இனி வருகின்ற காலங்களிலேயாவது என்ற விடயத்தை ரணில் முன்வைத்திருந்தார். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில அன்று கைச்சாத்திடப்பட்ட ரப்பர் அரிசி ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வெளிப்படுத்துகிறது. 1953ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாட்டை தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. சீனாவுடன் முதலாவதான வர்த்தக ரீதியிலான ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நாடாக இலங்கை காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு பலமடைந்திருக்கிறது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். பொருளாதார நெருக்கடி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன சொல்லியிருக்கிறார். குறுகிய காலத்தில் பொருளாதார மீட்சிக்காக சிறந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளேன். இந்த திட்டங்களை சிறந்த முறையில் அரசு செயற்படுத்துமானால் நிலையான முன்னேற்றத்தை அடைய முடியும். அரசியல் பிரபலியத்துக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும் என்கின்ற விடயத்தை இங்கு சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் தேசிய மக்கள் சக்தி தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நிறைய இடங்களில் நாங்கள் இந்த விடயத்தை ஞாபகப்படுத்தி இருப்போம். பல வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார்கள் என்று. அதில் முதலாவது ஒரு விடயம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை சொல்லித்தான் தெற்கில் இருக்கக்கூடிய மக்களை திருப்பினார்கள் என்கின்ற பேசு பொருள் இன்றும் இருக்கின்றது. அதே போல தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள், அதையும் தாண்டி பொருளாதார நெருக்கடி, ஊழலை ஒழிப்போம், மக்களுடைய பணத்தை கொள்ளையிட்டவர்கள், மக்களுக்கு செய்ய வேண்டிய இல்லாட்டி அவர்கள் கிடைக்க வேண்டிய சரியான நிவாரணத்தினை பெற்றுக் கொடுக்க வேண்டும், இல்லாட்டி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சலுகைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் நிறைய விடயங்களை காரணம் காட்டி நிறைய விடயங்களை மக்களுக்கு தெரிவித்து ஒரு புதிய ஒரு ஆட்சி மாற்றமாக வந்ததுதான் தேசிய மக்கள் சக்தி. ஆனால் இன்று வரைக்கும் அவர்கள் எவ்வாறான நகர்வுகளை மேற்கொண்டார்கள் என்ற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்த வண்ணம் தான் இருக்கிறது. இந்த நிலையில் தான் தொடர்ச்சியாக பல கட்சிகள், அதாவது வந்து எதிர்க்கட்சிகளாக இருக்கட்டும், அவர்களோடு இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகளாக இருக்கட்டும், பல கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களை தூற்றுகின்ற நிலைப்பாடு இல்லாட்டி குற்றம் சாட்டுகின்ற நிலைப்பாடு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் உண்மையில் இவர்களுடைய நிலைப்பாடு எப்படி நகரப்போகிறது. தேசிய மக்கள் சக்தி ஏதாவது ஒரு விடயத்தை மக்களுக்கு செய்யுமா? நிறைய விடயங்கள் செய்கிறார்கள் செய்கிறார்கள் என்று சொன்னாலும் சரியாக மக்களால் புகழப்படுகின்ற ஒரு நிலைக்கு அவர்கள் வருவார்களா, இல்லை என்றால் மீண்டும் புறந்தள்ளப்படக்கூடிய ஒரு நிலைக்கு இவர்கள் செல்வார்களா கடந்த காலங்களில் இருந்தவர்களை போன்று என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மற்றும் ஒரு பதிவுகளோடாக சந்திப்போம். வணக்கம்.